நாடு முழுக்க இருந்தது. அம்பேத்கர் சொல்றாரு, நாங்கள் எங்களுடைய முன்னோர்கள் தமிழகத்தில் வந்தவர்களாக இருக்கலாம் அப்படி சொல்றாரு. என்ன அப்படின்னா, வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நம்ம குருகுலம் குலக்கல்வியை பத்தி பேசுறோம், இந்த ஜாதியை பத்தி தானே குருகுலத்துல வேண்டாம்னு சொல்றான், குலக்கல்வி வேண்டாம்னு சொல்றான்.
வேண்டாம்.
அப்படி கிடையாது.
ம்.
சோழர்கள் ஆட்சி நடக்கும் பொழுது இந்த கடற்புறத்துல பூரா நிறைய காவலுக்கு ஆள் போடுறாங்க, நிறைய பேர் போறாங்க, கன்னியாகுமரி வரைக்கும் போறாங்க. கன்னியாகுமரியிலையும் தொண்டைமான் பட்டத்தோடு கள்ளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. எல்லாம் சோழர்களுடைய படை வீரர்கள்.
ம்.
ஜாதியை சர்டிபிகேட் கொடுக்கும்போது இவன் யோசிக்கிற எந்த ஜாதின்னு சொல்லி ஏதோ ஜாதியை சொல்லிடுறான்.
ம்.
அது வந்தது,
ஸோ அன்றைய காலகட்டத்தில் இந்த ஜாதிய கட்டமைப்பு இருந்துங்கிறீங்களா?
இருந்தது, இருந்தது. ஆனா மாற முடியும், அதான் சொல்ல வர்றேன்.
சோழர், பாண்டியர், சேரர். ம்.
ஜாதி மாற முடியும்.
ம்.
எப்போ 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்குது.
ஆ.
எங்க கிழவி எங்க அப்பத்தா ஒண்ணு சொல்லும், கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையர் மெல்ல மெல்ல வந்து வெள்ளாளர் ஆனாரே அப்படின்ட்டு.
ம்.
இது ஒரு பழமொழி.
ஓ!
கள்ளர் என்ற ஜாதி, முதல் கள்ளனாக இருந்தவன் மறவனாகிறான், பிறகு அகமுடையனாகிறான், பிறகு வெள்ளாளனாகிறான்.
ஸோ இவ்வளோ ஜாதிய கடந்து அந்த ஜாதியில வரலாம். ம்.
இங்க ஒரு பழமொழி உண்டு, பள்ளி முத்துனா படையாச்சி, படையாச்சி முத்துனா உடையாச்சி அப்படின்ட்டு. உடையாச்சின்னா உடையார், சரிங்களா?
ம்.
அப்ப ஜாதி கன்வர்ஷன் ஆயிருக்குது.
ம்.